رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் எத்தனை முறை அல்லாஹ் படைத்த அதே உருவத்தில் தோன்றி வஹி அறிவித்தார்கள்? இதுக்கான ஆன்சர் 2 முறை. டெய்லியும் ஓதுற மாதிரி ஷார்ட்டாக ஒரு துவா சொல்லுங்க. இந்த துவாவின் மூலம் என்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரணும், யாரிடமும் கையேந்தாமல் நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழணும், அப்படிப்பட்ட ஒரு துவாவை சொல்லுங்க என்பவர்களுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்ப ஷார்ட்டான துவா, நல்ல பொறுமையாக ஓதுனாலும் ஒரு நிமிஷம்தான் ஆகும் இதை ஓத. ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை தினமும் ஓதி வரும்போது ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழலாம் இன்ஷா அல்லாஹ். எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் என சஹாபி ஒருவர் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கற்றுத்தந்துள்ளார்கள். மேலும் யார் ஒருவர் புதிதாக இஸ்லாத்தை தழுவினாலும் முதலில் இந்த துவாவை தான் நபி அவர்கள் கற்றுத்தந்துள்ளார்கள். இந்த உலகில் நாம் சந்தோஷமாக ரஹாத்தாக வாழ வேண்டும் என்றால் நமக்கு அல்லாஹ்வின் மன்னிப்பு, கருணை, ஆரோக்கியம் மற்றும் செல்வம் இவையெல்லாம் தேவை. இதில் ஒன்று குறைந்தாலும் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியாது. ஒரு நிமிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும்? இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த துவா, ஒரு நிமிடத்தில் ஓதக்கூடிய இந்த துவாவால் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும். அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா என்னை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை புரிவாயாக, என்னை நல்வழியில் செலுத்துவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எனக்கு வாழ்வாதாரம் வழங்குவாயாக. இந்த துவாவோட மீனிங்கை படித்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது எப்படிப்பட்ட சிறப்பான துவா என்று. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்து ஒரு நிமிடம் செலவு செய்து இந்த துவாவை தினமும் 5 முறை என ஓதி வந்தால் உங்கள் விதியே நல்ல முறையில் மாறும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நினைத்தால் ஒரு நொடி போதும் நம் வாழ்க்கையை அழகாக மாற்றுவதற்கு. அதற்கு இந்த துவா நமக்கு உதவி செய்யும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை ஈருலகிலும் தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் எந்த அளவிற்கு நின்று வணங்குவார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.